சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஏற்கனவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருநூறு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறியிருக்கிறார். அதற்கான செயல் திட்டங்களை அவர் வகுத்து வருகிறார். அவர் வகுக்கும் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் கூட்டணி கட்சிகளில் ஒன்று என்கிற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுமையாக ஒத்துழைப்பு நல்கும். இன்றும் திமுக கூட்டணிக்கு மாற்றாக ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் எதிர்கூட்டணி உருவாகவில்லை. அடுத்தடுத்து அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிறார், கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறார். அதிமுக மட்டுமே பாஜக வலையில் சிக்கியிருக்கிறது. வேறு எந்த கட்சியும் இன்னும் அதற்கு உடன்படவில்லை. ஆகவே எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி வடிவத்தை கூட இன்னும் பெறவில்லை என்பதுதான் இந்த நிமிடம் வரையில் இருக்கிற யதார்த்தமான உண்மை. எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டுமே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, வெற்றி வாய்ப்பை பெற்றுள்ள ஒரு அணியாகவும் இயங்குகிறது.
தேமுதிக பாமக இரண்டு கட்சிகள் வந்து இப்ப திமுக கூட்டணியில் வந்தால் உங்களோட நிலைப்பாடு எப்படி சார்?
திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேர வேண்டும் அல்லது சேர வேண்டாம் என்பது குறித்து முடிவெடுப்பது கூட்டணியின் தலைவர் தமிழ்நாடு முதல்வர், அவர்தான் முடிவு செய்வார். ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் கூடுதலாக தான் சீட்டு எதிர்பார்க்குறோம், கூடுதலாக தான் கேட்கிறோம். அந்தந்த காலச்சூழலுக்கு ஏற்ப கூட்டணி நலன்களையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பேச்சுவார்த்தை நடக்கும். கடைசியாக பேச்சுவார்த்தையில் முடிவு செய்வோம். மக்கள் நல கூட்டணி என்று அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. தேமுதிக எந்த அணிக்கு போக வேண்டும் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கிற அதிருப்தி நிலவினாலும் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாம் யூகமாக கருத முடியாது. அப்படி ஒரு சூழல் கனியுமேயானால் அதை முதல்வர் பார்த்துக் கொள்வார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.